Hi M S hi YouTube channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் யாராவது பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. ஏற்கனவே நம்ம சேனலில் நீங்கள் சப்ஸ்கிரைபராக இருந்தால் மிக்க நன்றி. புதுசாக பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே ஒரு வேண்டுகோள், இந்த சேனலில் வரக்கூடிய எல்லா வீடியோவுமே உங்களுக்கு உபயோகமாக இருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஓகே, இன்றைக்கி நம்ம ஒரு முக்கியமான டிஸ்கஷனில் போகிறோம். நம்ம ஆல்ரெடி உணவு வந்து ரொம்ப முக்கியமான ஒரு ப்ராப்பர்ட்டியாக, அதாவது ஒரு முக்கியமான ஒரு பொருளாக நம்ம இந்த யூடியூப் சேனலில் நிறைய சொல்லிட்டு இருக்கோம் உணவு சம்மந்தமான தகவல்கள். இன்றைக்கும் ஒரு உணவு சம்மந்தமான ஒரு விஷயந்தான். கடந்த ஒரு ஒன் வீக்காக பார்த்தீங்கன்னா இந்த shawarma பிரச்சனை பெரிய லெவலில் பூதாகரமாக வெடித்து போய்கிட்டு இருக்கு. இப்போ இது சாப்பிட்லாமா வேண்டாமா, கடையில் சாப்பிட்லாமா வேண்டாமாங்கிற பெரிய பெரிய டவுட்ஸ் வந்து நம்மளுக்கு வந்துக்கிட்டு இருக்கு. இதற்கெல்லாம் தீர்வு காண நம்ம என்ன முயற்சியில் இறங்கணும்? இந்த ஷவர்மானால் என்ன நடந்துச்சு நிறைய செய்தியில் கேட்டிருப்போம். இருந்தாலும் நம்ம இந்த கேரளாவில் நடந்தும் சரி, தஞ்சையில் நடந்தும் சரி, என்ன நடந்துச்சு, இனி நம்ம என்ன மாதிரியான உணவு முறைகளை ஃபாலோ பண்ணணும், அதற்கான வீடியோ உங்களுக்காக. இந்த சேனலில் வரக்கூடிய இந்த வீடியோ முக்கியமான ஒரு வீடியோ. இது மட்டும் இல்லை, நம்ம கொடுக்கக்கூடிய எல்லா வீடியோவுமே ரொம்ப முக்கியமானது. நம்மளுடைய life ஐ அடுத்த லெவலுக்கு கொண்டு போகிறதுக்கான ஒரு முயற்சியில் தான் இந்த எம்வி சர்வீஸில் யூடியூப் சேனலை கொண்டு வந்துக்கிட்டு இருக்கோம். உங்களுடைய மிகுந்த ஆதரவோடு நல்லபடியாக போயிட்டுருக்கு. மறுபடியும் சொல்கிறேன், புதுசாக பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, சென்னையில் shawarma சாப்பிட்ட கேரளா மாணவி பற்றின நிறையா விஷயங்கள் நம்ம எடுத்து நியூஸில் சொன்னாங்க. இருந்தாலும் நம்ம அனலைஸ் பண்ணுறதுக்கான ஒரு சந்தர்ப்பமாக அமைஞ்சிருக்கு இந்த வீடியோ. கேரளா மாநிலம் உயிரிழந்த சம்பவம் வந்து நாடு முழுவதும் பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிற இந்த நிலையில் மார்ச் சாரி மே ஆறாம் தேதி என்னமோ தஞ்சை மாவட்டம் ஒரத்த நாட்டில் சிக்கன் shawarma சாப்பிட்ட மூணு மாணவர்கள், அதாவது மருத்துவ படிப்பு படிச்சுட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன், கால்நடை படிப்பு, அவங்க வந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளிருக்காங்க. எதனாலன்னு பார்த்தோம்னா அவங்களும் shawarma சாப்பிட்ருக்காங்க. கேரள மாநிலம் காசர்கோட்டில் தரமற்ற shawarma சாப்பிட்ட பதினேழு வயது இளம்பெண் உயிர் போயிடுச்சு. அவரோட சேர்ந்து அங்கு shawarma சாப்பிட்ட பதினெட்டு மாணவர்கள் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றுக்கிட்டு இருக்காங்க. இந்த சூழ்நிலையில் நாடு முழுவதும் இந்த சம்பவம் பார்த்திங்கன்னா பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. தமிழகத்தில் சென்னை, கோவை, மதுரை போன்ற எல்லா மாவட்டத்திலையுமே உணவு பாதுகாப்புத்துறை வந்து உள்ள டைரெக்டாக ரெய்டில் இறங்கிட்டாங்க. திடீர் சோதனை நடத்த ஆரம்பிச்சிட்டாங்க. கெட்டுப்போன இறைச்சி உள்ளிட்டவையை பறிமுதல் செய்யப்பட்டுக்கிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லைங்க, shawarma வந்து பெரிய லெவலில் பூதாகரமாக பெரிய பிரச்சனையை கொண்டு போயிட்டுருக்கு. இந்த சூழலில் தஞ்சை மாவட்டத்தில் ஒரத்த நாட்டில் இருக்கிற அந்த மூணு மாணவர்களும் சேம் இதே சுச்சுவேஷனில் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றுக்கிட்டு இருக்காங்க. அதாவது கால்நடை மருத்துவம் படித்து கொண்டிருக்கும் கல்லூரி மாணவர்கள். அவங்க பேர் பார்த்தீங்கன்னா, ஒருத்தர் பேர் வந்து பிரவீன், பரமேஸ்வரன், மணிகண்டன். இவங்க வந்து இரவு நேரம் fast food கடையில் shawarma சாப்பிட்டதாக வந்து சொல்கிறாங்க. இந்த உணவு வந்து அவங்களுக்கு உடம்புக்கு ஒவ்வாமையாக ஏற்பட்டு, அதாவது ஃபுட் பாய்சன் ஆகி தஞ்சை மருத்துவக் கல்லூரியில் மரு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளது. அதாவது இந்த நிலையில் shawarma வந்து ஒரு மோசமான பிரச்சனைக்கு போயிட்டுருக்கு. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, shawarma தயாரிப்பு வந்து அதனால் ஏற்படும் பாதிப்புகள் என்ன என்பது இணையதளத்தில் பார்த்தீங்கன்னா பயங்கரமான அதிர்ச்சி தகவல்கள் வெளியாயிட்டிருக்கு. மேலும் தொடர்ந்து shawarma சாப்பிடுவது மிகவும் மோசமான வயிற்று பிரச்சனைகளை கொண்டு வரும் அப்படின்னு சொல்லி ஆராய்ச்சியாளர்களும் நிபுணர்களும் சொல்கிறாங்க. shawarma நான் வந்து தயாரிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா குபூஷ் அப்படிங்கிற ஒரு ரொட்டி தான் வந்து மெயின் ப்ராடக்டாக இருக்கும். அது வந்து மைதாவை வச்சு பயன்படுத்துகிறாங்க. மைதா ஏற்கனவே நம்ம உடம்புக்கு ஆகாதுன்னு தெரியும். இப்போவும் அந்த மைதா வச்சு தான் அந்த குபூஸுங்கிற ஒரு ப்ராடக்ட் ரெடி ஆகிட்டு இருக்குது. அதாவது நீங்கள் shawarma வில் பார்த்தீங்கன்னா ரவுண்டாக இருக்கும். அந்த ஹீட் பண்ணி அதில் shawarma மிக்ஸ் பண்ணி கொடுக்கறதான் அந்த ப்ராடக்ட்டு. மைதாவில் வந்து நார்ச்சத்தே கிடையாதுங்க. ஏற்கனவே நான் நிறையா வீடியோவில் சொல்லியிருக்கேன் புரோட்டா சாப்பிடக்கூடாதுன்னு. சேம் மைதா இதுலேயும் சொல்கிறேன், மைதாவில் நார்ச்சத்து கிடையாது. மைதா வந்து வெள்ளை நிறமாக மாற்ற அதிக அளவில் கெமிக்கல்ஸ் யூஸ் பண்ணுறாங்க. நான் அதெல்லாம் டீட்டெயிலாக உங்களுக்கு சொன்னேன்னா டைம் பத்தாது. கெமிக்கல்ஸுங்கிறது உங்களுக்கு புரிஞ்சுக்குங்க, உடம்புக்கு சேரக்கூடாத ஒரு பொருட்கள் தான் கெமிக்கல். இந்த மாதிரியான சூழ்நிலையில் தொடர்ந்து நீங்கள் அந்த நார்ச்சத்து இல்லாத பொருளை நீங்கள் சாப்பிட்டா குடல் வந்து நம்ம லேயர் வந்து ரொம்ப லேசான ஒரு பை, அதில் போயிட்டு நீங்கள் ஹார்டான உணவுகளை போட்டு நீங்கள் திணிச்சா அது தாங்காது. அது தன்னோட வேலை செய்யறதுக்கு முயற்சி பண்ணுறப்ப தான் நம்ம உடம்புல தேவையில்லாத சிரமங்களை ஏற்படுத்தி ஃபுட் பாய்சனாக மாறுது. அதை விட ஒரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா, இந்த மைனூஸ்னு ஒன்று கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. shawarma சாப்பிட்றவங்க எல்லாருமே ஒயிட் கலரில் ஒரு லிக்விட் சாப்பிடுவாங்க. அது என்னென்னா மைனூஸுங்கிறாங்க. இந்த மைனூஸ் தயாரிக்கிற விஷயத்தை நான் சொன்னேன்னா நீங்கள் பயந்துருவீங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, சமைக்காத முட்டை, அதாவது சமைக்காத முட்டையோட ஒரு எண்ணெய் வினிகரை மிக்ஸ் பண்ணி தான் இந்த மைனூஸ் வந்து தயாரிக்கிறாங்க. அதாவது எப்படின்னா, தொடர்ந்து வந்து நம்ம மைதாவை வந்து சேர்த்திக்கிறப்ப குடலில் வந்து புற்றுநோய் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அந்த குபூஸ் முழுமையாக சமைக்கப்படுவதில்லை, ஆஃப் பாயில் தான் ஹீட் ஆகுது. அரை வினாடி மட்டுமே அந்த நெருப்பில் காட்டிட்டு எடுத்துடுறாரு. நெருப்போட அனல் அது வாட்டினாலும் முழுமையாக வேகாத மைதா உடல் நலத்தை பெரிதும் பாதிக்கும். shawarma வில் சேர்க்கப்படும் மைனூஸ், ஆல்ரெடி நான் சொன்னேன் இல்லையா, இந்த மூணு சேர்த்து செய்ய தயாரிக்கிற அந்த மைனூஸ் வந்து சமைக்காத முட்டையும் எண்ணெயும் வினிகரையும் வச்சு பண்ணுறாங்க. இந்த சமைக்காத முட்டையில் ஒரு முக்கியமான விஷயம் கவனிங்க, சமைக்காத முட்டையில் அதிக அளவு பாக்டீரியா இருக்கும். முட்டையோட எண்ணெயை சேர்ப்பதால் அதிக அளவில் கொழுப்பு உடலில் சேர்க்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது, ஜீரண மண்டலத்தை பாதிச்சிடும் அப்படிங்கிறாங்க.
இன்னொரு முக்கியமான விஷயங்க, இந்த மைனூஸை நீங்கள் ரெகுலராக எடுத்துக்கிறப்ப இரவு நேரத்தில் பச்சை முட்டை மற்றும் எண்ணெய் கலவையை நம்ம சாப்பிட்டோம்னா மாரடைப்பு ஏற்பட வாய்ப்புள்ளது. அது பெரியவங்க சின்னவங்கெல்லாம் கிடையாது, எல்லாருக்குமே ரீச் ஆகும். இந்த சாலை ஓரத்தில் வண்டியை நிறுத்திக்கிட்டு அவங்க வந்து செய்யக்கூடிய அந்த shawarma வை நம்ம வாங்கி சாப்பிட்டா வாகனங்களில் இருந்து வரும் தூசி, பொல்யூஷன், புகை அனைத்துமே அந்த shawarma வில் தான் போய் டீப்பாக ஒட்டிக்கும். இந்த கோழிக்கறி இருக்கு இல்லையா, அதாவது சிக்கன், அதில் வந்து போய் படிஞ்சிரும். அது ஏன்னா அவங்க அந்த அந்த ஸ்டிக்கில் வந்து அந்த இரும்பு ராடில் அந்த shawarma ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க, அதில் போய் ஃபிட் ஆயிரும், நமக்கு தெரியாது. இந்த மாதிரி சமயத்தில் அவங்க கையில் இருக்கிற பாக்டீரியா, வெளியில் இருக்கிற பொல்யூஷன் பாக்டீரியா எல்லாமே சேர்ந்து உணவு மூலம் நம்ம உடலுக்குள்ளே எளிதாக வயிற்றுக்குள்ளே போய் சேர்ந்துடுது. சிலருக்கு ஒத்துக்கும், சிலருக்கு ஒத்துக்காது. நான் யாரையும் வந்து கம்பல் பண்ணல, ஒத்துக்குதோ ஒத்துக்கலையோ இந்த அட்மாஸ்பியரில் இருக்கக்கூடிய உணவு என்ன பண்ணுங்கிறத நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். சில கடைகளில் முதல் நாள் விற்காத எஞ்சிய அந்த shawarma வை கோழி மாமிசத்தை, இந்த shawarma ங்கிறத விட கோழியோடைய மாமிசத்தை குளிர்சாதன பெட்டியில் ஃப்ரீசரில் வச்சு அடுத்த நாள் விற்கிறாங்க. நான் எந்த கடையினெல்லாம் பேன் பண்ணலைங்க, நான் எல்லாமே பொதுவாக தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். நம்ம உடல் நலத்திற்கான வீடியோவில் இதை ஒரு முக்கியமான தகவலாக நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ இதனால் என்னென்னா, சில சமயங்களில் அந்த ஃப்ரீசரில் இருக்கக்கூடிய ஃபுட்டு வந்து ஃபுட் பாய்சனாக மாறிடும். அது உயிரையே வந்து எடுக்கக்கூடிய ஒரு சூழலை ஏற்படுத்தும். அப்படி தான் கேரளாவில் இருக்கிற அந்த மாணவி இறந்தாங்க. அப்படி தான் அந்த தஞ்சாவூர் ஒரத்தநாட்டில் இருக்கிற அந்த மூணு கல்லூரி மாணவர்களுக்கும் food poison ஆயிருக்கு. இப்போ shawarma னா என்ன, மைனூஸ்னா என்னன்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். பார்க்கறதுக்கு அழகாக இருக்கும், ஆனால் நம்ம உடம்புக்கு ஒத்துக்குமா? இந்த shawarma மட்டும் இல்லைங்க. அதுக்கப்புறம் அந்த நியூஸ் பார்த்தீங்கன்னா, பிரியாணி சாப்பிட்டு முப்பது பேர் மயக்கமாயிட்டாங்க, புரோட்டா சாப்பிட்டு ரெண்டு பேர் வாந்தி மயக்கம். இதெல்லாம் என்ன ரீசன்னா, காலநிலைகள் மாறுறப்ப நம்ம துரித உணவுக்கு போக போக நம்ம உடம்பு அதற்கு ஒத்துக்காதுங்கிறத தெள்ளத் தெளிவாக தெரியுது. இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, shawarma அப்படிங்கிற ஒரு ப்ராடக்ட்டு வந்து கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு ஒரு ஒன் அண்ட் ஆஃப் இயர்ஸாக வந்து நல்ல பீக்கில் போயிட்டு இருக்கிற ஒரு ப்ராடக்ட்டு, நல்லா சாப்பிட்டு இருந்தாங்க. ஏற்கனவே இந்த மாதிரியான சிம்டம்ஸ் எல்லாம் நிறையா வந்திருக்கும். ஆனால் மக்கள் வெளியில் சொல்ல முடியறதில்லை. என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். நீங்கள் ஃபஸ்ட் நாள் இன்றைக்கி நைட்டு வந்து ஒரு hotel இல், ஒரு நல்ல ஹைஜீனிக்கான hotel இல் சாப்பிட்றீங்க. மண்டே நைட் சாப்பிட்றீங்கன்னு வச்சுக்குவோம். வெனஸ்டே ஆர் தேர்ஸ்டே அன்றைக்கி தான் உங்களுக்கு அந்த சிம்டம்ஸ் மாறி உங்களுக்கு ஒரு பெரிய மயக்கமோ வாந்தியோ ப்ரெஷரோ சுகரோ லோ பிபி ஏதோ ஒன்று வருதுன்னா, நீங்கள் டாக்டர்கிட்ட போனீங்கன்னா நேற்று என்ன சாப்பிட்டீங்கன்னு கேட்பார், இல்லை காலையில் என்ன சாப்பிட்டீங்கன்னு கேட்பார். ஆனால் இதோடைய ரீசன் எங்கே இருக்குன்னா, மண்டே நைட்டு நீங்கள் சாப்பிட்டீங்க இல்லையா hotel இல், அதிலிருந்து ஆரம்பிக்கும். ஸோ நம்ம என்ன நினச்சிக்குவோம், நேற்று நைட் நம்ம வீட்டில் சாப்பிட்ட சாப்பாடு சரியில்லை, ஸோ நம்ம வந்து நாளையிலேருந்து அதை கண்ட்ரோல் பண்ணலான்னு நினச்சிட்டு நீங்கள் ரொட்டீன் ஒர்க்கில் போகல, மீண்டும் அதே hotel இல் இன்னொரு நாள் ஃபுட் எடுக்கிறீங்க. அன்னைக்கு உங்கள் சூழ்நிலை ஃபுட்டு ஹெவியாகி food poison ஆச்சுன்னா உங்கள் உயிரை கூட பாதிக்கும். சேம் அதே மாதிரி அலர்ஜி வரும் நல்லா சொல்ல முடியாது. ஸோ இப்போ நமக்கு கடையை வந்து கம்ப்ளைண்ட் பண்ண முடியாது. ஸோ நம்ம தான் நம்ம உடம்பை ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும். இந்த யமனாகும் shawarma மோகம் தஞ்சையில் வந்து பார்த்திங்கன்னா மூணு மாணவர்கள் வந்து அது உடல்நிலையை வந்து ரொம்ப மோசமான நிலையில் வச்சுருக்கிறதா சொல்கிறாங்க. இப்போவும் அவங்க வந்து சிகிச்சை பெற்றுட்ருக்காங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் நான் சொல்லிடுறேன், shawarma மட்டும் இல்லைங்க, நம்ம உடம்புக்கு எந்த ஒரு பொருள் சேர்ந்து சேர்த்துக்க முடியல, அது ஒத்துக்கலை அப்படின்னா அதை அவாய்ட் பண்ணிடுங்க. நம்ம உடம்புல உள்ள நமக்கு என்ன தேவைங்கிறது நமக்கு தான் தெரியும். பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும், நல்லா இருக்கும், நல்லா வாங்கி சாப்பிட வேண்டாம். உடல் நலத்திற்கு அது நல்லபடியாக இருக்குமா அப்படின்னு தான் நம்ம பார்க்கணும். அதாவது shawarma மட்டும் இல்லை, நூடுல்ஸு, பானிபூரி, பேல்பூரி, இந்த மாதிரி நீங்கள் நிறையா கடையில் சாப்பிட்லாம். பட் உங்கள் உடலுக்கு தகுதியானதா, உங்கள் உடம்புல எந்த பிரச்சனையும் பண்ணலையா, அதை நீங்கள் தான் முடிவு பண்ணிக்கணும். shawarma அப்படிங்கிற ஒரு பெரிய பிரச்சனை வரக்கு காரணம் ஒரு மாணவியின் உயிர் போனதால் மட்டுமே. ஆனால் இதுக்கு முன்னாடியே shawarma ஒன்றரை வருஷமாக சாப்பிட்ருக்காங்க, அவங்களுக்கு இந்த சிம்டம்ஸ் வந்திருக்கலாம், ஒருவேளை அவங்களும் இறந்துருக்கலாம். அது நியூஸாக வெளியே வரல. ஸோ ஒரு நியூஸ் வெளியே வந்தால் தான் அந்த பிரச்சனை நமக்கு தெரியுது. ஸோ இந்த மாதிரி பிரச்சனை வராத நிறையா ஃபுட்டு இன்னும் தமிழ்நாடு, அதர் ஸ்டேட்ஸ் எல்லா பக்கமே இருக்குது. ஒரு விஷயம் நல்லா கவனமாக வச்சுக்கோங்க, உங்கள் வாயில் வைக்கக்கூடிய ஃபுட்டு உங்கள் தொண்டை வரைக்கும் போகிறதுக்கு தான் உங்கள் கண்ட்ரோலில் இருக்கும். உங்கள் தொண்டையை தாண்டிட்டால் அது ஊட்டச்சத்தாக மாறுவதும் ஃபுட் பாய்சனாக மாறுவதும் உங்கள் உடலினுடைய அமைப்பும் அதற்கு கூடிய திறனை பொறுத்து தான் அமையும். ஸோ நீங்கள் ஒரு பதினஞ்சு வயசுக்கு மேலே இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும், நமக்கு இந்த ஃபுட்டு ஒத்துக்காது, நமக்கு இந்த ஃபுட்டு தேவையில்லைன்னு உங்களால் அனலைஸ் பண்ண முடியும். ஆனால் உங்கள் மனசு கேட்காது. ஆனால் இதே அஞ்சு பத்து பதினஞ்சு வயசு கீழே இருக்கிறவங்களுக்கு என்ன ஆனாலும் பரவாயில்ல சாப்பிடணும்னு ஒரு மோகம் ஏற்படும். அந்த மாதிரி ஏற்பட்ட விளைவு தான் இந்த சவர்மாவுடைய இழப்பு. இனிமேல் கடையில் சாப்பிடணும்னு முடிவு பண்ணுறவங்க ஒரு டைமுக்கு ரெண்டு டைம் யோசிங்க. நீங்கள் ஃபேமிலியோடு போய் வெளியில் என்டர்டைன் பண்ணி சாப்பிடணும்னு நினைக்கிறது தவறு இல்லை. இப்போ இருக்கிற காலகட்டத்தில் இது சரியா? hotel இல் மேனேஜ்மெண்ட்டில் பின்னாடி சமையல் ரூமில் என்ன நடக்குன்னு உங்களுக்கு தெரியாது. முன்னாடி டெக்கரேஷனாக டேபிள் எல்லாம் போட்டு அழகாக தான் இருக்கும். பின்னாடி அவங்க அஜினமோட்டோ போடுறாங்களா, கெமிக்கல் போடுறாங்களாங்கிறதெல்லாம் நீங்கள் போய் பார்க்குறதும் இல்லை, கேட்குறதும் இல்லை. அஜினமோட்டோ அப்படிங்கிறது வெள்ளை சர்க்கரை. அதாவது ஒரு உணவை எளிதாக வேக வைக்கிறது மட்டும் இல்லைங்க, அதோடைய டேஸ்ட்டை, ருசியை அதிகப்படுத்தக்கூடிய திறன். நமக்கு ருசி அதிகமான இன்னும் தேவைக்கு அதிகமான இன்டேக் போகும், அது பாய்சனாக மாறதுக்கான வாய்ப்பு நைன்டி பர்சன்ட் இருக்குன்னு டாக்டர்ஸ் சொல்கிறாங்க. உணவு தான் நம்மளுடைய உடலின் முக்கியமான ஒரு பங்கு. தொண்ணூத்தொம்பது சதவீதம் உடம்பு வந்து உணவை நம்பி இருக்கிறது. ஆக்சிஜன் வந்து உள்ளே போயிட்டு வர்றது வந்து அது அடுத்த பிரச்சனை. அது இயற்கையாக கிடைக்கக்கூடியது. அதுவும் வெளியில் விற்றுட்டு இருந்தால் அதுவும் கலப்படமாக தான் கிடைக்கும். இன்றைக்கி வரைக்கும் இயற்கையாக கிடைக்கிறனால நம்ம உயிர் வந்து அறுபது வயசை தாண்டி போயிட்டுருக்கு. தயவு செய்து சொல்கிறேன், உங்களுக்கு பிடித்த உணவு அது உங்களுக்கு ரொம்ப சாப்பிட்டே ஆகணுங்கிற கண்டிஷனாக இருந்தால் வீட்டில் வாங்கி முடிஞ்ச வரைக்கும் சமைச்சு சாப்பிடுங்க. கடையில் தான் சாப்பிடுவேன் நீங்கள் முடிவு பண்ணிட்டா அது ஊட்டச்சத்தாக மாறுவதும் ஃபுட் பாய்சனாக மாறுவதும் உங்கள் கையில் இருக்கிறது. இப்போ நான் சொன்ன தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு அடுத்த ஆன்லைன் பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.